அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான கோவில்கள் அப்படின்னு பார்க்க போறோம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சிறப்பான கோயிலாக அக்னீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவலிங்கம் இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னா நாகப்பட்டினம் அப்படிங்கக்கூடிய ஊருக்கு அருகாமையில திருநல்லாடை அப்படிங்கிற ஊரு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது தான் சிவன் கோவில் தான் பரணி நட்சத்திரத்துக்கான சிறந்த கோவில். அந்த சிவனுடைய நாயகியாக சுந்தர நாயகி அப்படிங்கிற ஒரு தெய்வம் நாங்கள் கூடமா இருக்காங்க. ஸ்தல விருட்சம் வந்து ரெண்டு விருட்சம் இருக்கு, வன்னி மரத்து விருட்சமும் இருக்கு, வில்வமும் இருக்கு. அந்த சிவன் கோயிலுக்கு போறவங்க ஜென்ம நட்சத்திரமான பரணியில போய் வில்வ தளியினால அர்ச்சனை பண்றதுக்காக மகா புண்ணியங்கள் ரொம்ப ரொம்ப கிடைக்கும்னு அர்த்தம். எப்பெல்லாம் இது சிறப்பா இருக்கு அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசங்கள்ல போய் வழிபடுறது சால சிறந்தது. மற்ற மாசங்களை விட ஐப்பசி, மார்கழி, தை, கார்த்திகை இதெல்லாம் சிறப்பு. கார்த்திகை மாசத்துல பரணி நட்சத்திரத்துல கும்பிடுறதும் யாகம் வளர்க்குறதும் ரொம்ப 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 சிறப்பாக கருதப்படுது. அப்ப கார்த்திகை மாசம் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய யாகத்துல கலந்துக்கிறது, இல்ல யாக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, தெய்வ வழிபாடு பண்றது மூலியமா மிகப்பெரிய வாழ்வியல் முன்னேற்றத்தை கொடுக்க முடியும். இந்த சுவாமியோட இன்னொரு சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா, அவரே நவக்கிரகத்துடைய தலைவரா இருக்கிறதுனால அந்த கோயில நவக்கிரகங்கள் கிடையாது. எல்லா கிரகத்தோட தோஷத்தையுமே இந்த அக்னீஸ்வரர் குணப்படுத்துகிறார். இவர் அக்னி சம்பந்தப்பட்ட தெய்வமா இருக்கிறதால அந்த லிங்கத்துக்கு மேல எப்பவுமே நீர் சொட்டி எப்படி இருக்கும், ஒரு நீரோற்று அது பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அவரை வணங்குறது மூலியமாக உடம்புல இருக்கிற வெப்பம் சார்ந்த நோய்கள் நன்றாக குணமடைகிறது அப்படின்னு வாசிக்கிறோம். நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் பரணி. பரணிலிருந்து மூணாவது நட்சத்திரமான பரணி, கார்த்திகை, ரோஹிணில ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகம் தரக்கூடிய கர்ம தோஷங்களையும் கர்ம விளக்குகளையும் நீக்கிறதுக்கு இந்த அக்னீஸ்வரர் ஆலயம் மிகச்சிறந்த ஒரு புண்ணியத்தை கொடுக்குது. திருநல்லாடைன்னு நீங்க நெட்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா இருக்கும். அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தின கோவில், ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ அவங்க கும்பிடலாம்.
ஜென்ம நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரத்துடைய மூணாவது நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அதோட தோஷத்தை அந்த வழிபாடு அற்புதமா குறைக்குங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் நல்ல நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, சுக்கிரன் புதன் கூட சேர்ந்திருக்காரு அப்படி வச்சுக்கிடுவோம். ஆனா ஜென்ம நட்சத்திரம் பரணி அப்படின்னா ஸ்ரீரங்கம் பெருமாளை கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. சுக்கிரனுடைய ரெண்டாவது ஸ்தலம் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு பெருமாளை ஸ்ரீரங்க பெருமாளை கும்பிட்டு வரலாம். மதியான நேரங்கள்ல அவரை வழிபடுவது சால சிறந்தது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சமா இருக்காரு அப்படி வச்சுக்கோ. ரிஷபத்திலேயே துலாத்திலேயே சுக்கிரன் இருக்காரு, இல்ல மீனத்துல இருக்கிறாரு. ஆனா ஜென்ம நட்சத்திரம் பரணி அப்படின்னா காமாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப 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 சிறப்பு. அப்ப இந்த சுக்கிரனுக்கு இன்னொரு கோவிலும் இருக்கு. அவர் ஒரு ரெண்டு ஆண் கிரகத்துக்கு கூட இருக்காரு, இல்ல ஒரு ஆண் வீட்லயே ஆண் கிரகத்தோட இருக்காரு அப்படின்னா விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. பிள்ளையார் வெட்டி விநாயகர் சால சிறந்தது. நீங்க வன்னி இலைகள்னால விநாயகரை வழிபடும் போது அங்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் நமக்கு மேலும் பலத்தை கொடுக்கிறது. முதலில் சொன்ன அக்னீஸ்வரர் ஆலயத்துல வன்னி வன்னி வந்து விருட்சமா இருக்கு, வில்வமும் விருட்சமா இருக்கு. இது கூடுதலான ஒரு தகவல் என்னன்னா, சுக்கிரன் ஆண் வீட்டுல விநாயகராக செயல்படுகிறார் அப்படிங்கிறது சொல்லி பாருங்க. சுக்கிரன் ஆண் வீட்டுல இருக்கவங்க அப்புறம் கேட்டு பாருங்க, விநாயகர் எப்படி பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அப்ப நம்ம நாலு கோவில் சொல்லியிருக்கோம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கோவில் அப்படின்னா நாகப்பட்டினத்துக்கு திருநல்லாடை அப்படிங்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய சிவ ஆலயம், அக்னீஸ்வரர், அதுதான் அவருடைய தெய்வம்னு சொல்லியிருக்கிறோம். ஜென்ம நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரமான ரோஹிணில என்ன கிரகம் இருந்து தோஷம் கொடுத்தாலும் இந்த அக்னீஸ்வரர் ஆலயத்தினால போய் வழிபடுற முறை நல்லா கேட்கும்னு சொல்லியிருக்கோம். ஜென்ம நட்சத்திரம் பரணியில பிறந்து சுக்கிரன் புதன் கூட சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா ஸ்ரீரங்க பெருமாளை கும்பிடுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கோம். சுக்கிரன் ஆட்சி உச்சமா இருக்காரு அப்படின்னு வச்சுக்கிறோம், காமாட்சி அம்மனை கும்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கோம். அதே சுக்கிரன் ஆண் வீட்டுல இருக்காரு, ஆண் கிரகங்களோட சேர்ந்து ஆண் வீட்டுல இருக்காரு அப்படின்னா விநாயகரை கும்பிடுவது சால சிறப்புன்னு சொல்லிடுறோம். இது எல்லாமே ஜென்ம நட்சத்திரம் பரணியா இருக்கும்போது நமக்கு அதிகமான பலன்களை இந்த வழிபாடுகள் பெற்றுத் தருகிறது. அப்ப மற்ற நட்சத்திரங்கள் கும்பிடக்கூடாதுன்னா கும்பிடலாம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அடையக்கூடிய பலன்கள்ல ஒரு பாதி தான் மற்றவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு இந்த கோயில்கள்லாம் சிறந்த பலனை கொடுக்குது, அற்புதமான பலன் கொடுக்குது. அதுலயும் சொல்ற மாதிரி ஐப்பிகை, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாசங்களை வழிபடக்கூடிய வழிபாடு சுக்கிரனுக்கு ரொம்ப உகந்த வழிபாடா இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு. ரொம்ப தோஷம் இருக்கு, பொருளாதாரத்துல பயங்கர தடையா இருக்கு அப்படிங்கிறவங்க பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த திருநள்ளாடை அப்படிங்கிற ஊர்ல கூடிய சிவனுக்கு தீபம் போடலாம். அங்க யாகம் நடந்த யாகத்துல கலந்துக்கலாம். இல்ல நம்மளே அந்த யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணி யாகங்கள் பண்ணலாம். அந்த தெய்வத்தை மனசூருக்கி கும்பிடும்போது சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பா அடைய முடியுது. பொருளாதாரத்துல இருந்து நல்ல நிலைமைக்கு போக காத்திருக்கு. அதுலயும் கார்த்திகை மாசம் வரக்கூடிய பரணிக்கு ரொம்ப அற்புதமான தன்மை உண்டுங்கிறது திரும்ப திரும்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பரணியுடைய வழிபாடு பிறந்த அனைவருமே இந்த கோயில்களை செஞ்சு பாருங்க. சிறப்பான ஒரு வழிபாடை, சிறப்பான ஒரு ஒரு முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு சொன்ன முதல்லயே, எல்லா நவகிரகங்களுக்கும் சிவனே தலைவரா இருக்கிறதுனால அந்த கோயில நவகிரகம் இல்லைன்னு சொன்னேன். எல்லா நவகிரகத்துடைய தோஷத்தையும் நீங்க பரணி நட்சத்திரத்தன்னைக்கு அக்னீஸ்வரர் கும்பிடுறது மூலியமா எல்லா கிரகத்துடைய தோஷத்தையும் விலக்கு பெற முடியும். அது வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை அடைய முடியும்னு மீண்டும் சொல்லிக்கிறோம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஆன்மீக தகவலை ஜோதிடம் சார்ந்து சொல்லிக்கிட்டே வரோம், வழிபாடுகளையும் சொல்லிக்கிட்டே வரோம். அந்த வழிபாடுகள் சொல்றோம். இல்ல உங்களுக்கு கூடுதலான ஆய்வு அறிக்கை எப்படின்னா, சுக்கிரன் அஷ்டமாதிபதியா இருக்காரு அப்படின்னா அவர் சுக்கிரனுக்கு பரிகாரம் பண்றதை விட்டுட்டு பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்றோம். அந்த கோயில போய் நின்று மனசூருகி பிரார்த்தனை பண்ணுங்க. அஷ்டமாதிபதியம் பெற்ற சுக்கிரன் பரிகாரத்தை தொந்தரவு செய்கிறது. இந்த மாதிரி ஆய்வுகளையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரும். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற என்னுடைய விருப்பம். எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படையிலிருந்து அர்த்த கடத்தை கொண்டு வரவங்களுக்கான ஒரு தேடுதலா இருக்கும். ஜோசியம் படிக்க விரும்புகிற அத்தனை பேரும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பர்ல தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து படிக்கலாம். வர நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஆன்லைனில் ஜோதிட அடிப்படை வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. ஒரு எளிமையான பாடத்திட்டத்துல உங்களை நான் கொண்டு வர்றதுக்குமான முயற்சி வைக்கிறோம். இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, பெரிய கணிதங்கள் எதுவும் இல்லை. எப்படி ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிறது, எப்படி நம்ம அதை வெளிப்படுத்துறதுங்கிற ஒரு அற்புதமான டெக்னிக் முறை தான் அதை வடிவமைச்சிருக்கேன். படிக்க விருப்பம் இருக்க முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் தெரியும், நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு விருப்பம் இருக்கவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் ஜனவரி ரெண்டு மூணு நாலு இந்த மூணு தேதியில சென்னையில நேரடி வகுப்பாக கர்ம ஜோதிட வகுப்பு நடக்க காத்திருக்கு. இந்த கர்ம ஜோதிட வகுப்புல ஒரு ஜாதகத்து ரீதியாக இல்ல அது பிரச்சனை ரீதியாக கர்மா எப்படி வருது, எப்படி அது நம்ம நீக்கிக்கலாம், எப்படி அதை நம்ம தற்காத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுபவ ஜோதிட முறையை சொல்லிக் கொடுக்க காத்திருக்கேன். படிக்க விருப்பம் இருக்கவங்க கீழே நம்பர்ல பதிவு செய்துக்கலாம். ஒரு ஜோதிடம் படிப்பதற்கு முன்னால உங்களுடைய முடிவெடுக்கும் திறனும் தன்மையும் ஜோதிடம் படித்ததற்கு முன்னால கட்டாயம் மாறும் அப்படின்னு நான் உறுதியை நம்புறேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் எல்லா நலமும் கிடைக்கணும் அப்படின்னு எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வேண்டுகிறேன். அனைவருக்கும் நீண்டாயில் நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரசன்ன ஞானம், பஞ்சபட்ச அறிவு அனைத்தும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.